ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரேஷன் அரிசியில் தான் இட்லியும் கடலைப்பருப்பு சட்னியும் செய்ய போகிறேன். 5 டம்ளர் ரேஷன் அரிசி, 1 டம்ளர் உளுந்து தலை தட்டி எடுத்துக்கோங்க. சும்மா நான் இன்றைக்கி ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைச்சி தான் செய்ய போகிறேன். அரிசிலாம் சும்மா நார்மலாகவே ஊற போட்டு மணி கணக்கெலாம் கிடையாது, உங்கள் இஷ்டம், எவ்வளோ நேரம்னாலும் ஊற போடலாம். நான் ஆனால் ஊற போடுறது வந்து தனித்தனியாக தான் ஊற போட போகிறேன். ஏன்னா ரேஷன் அரிசி வந்து 4 டைம் 5 டைம் கழுவணும். உளுந்து வந்து அப்படி கழுவக்கூடாது, 2 டைம் கழுவுனா போதும். உளுந்து அந்த மாதிரிலாம் கழுவுனா மாவு நிறைய பொங்கி வராது. ரேஷன் அரிசி நான் 5 டைம் கழுவணுங்கிறதுனால நான் அரிசி தனியாக உளுந்து தனியாக தான் ஊற போட போகிறேன். 1 ஸ்பூன் வெந்தயம் தான் எடுத்துருக்கிறேன். உளுந்து தலை தட்டி தான் எடுத்துருக்கேன். 5 டம்ளர் அரிசி கோபுரம் மாதிரி எடுத்துருக்கேன். ஊற போட்டிருக்கிறேன். டைம் கணக்கெலாம் கிடையாது, நம்ம இஷ்டம், எப்படி வேணாலும் ஊற போட்டு எப்படி வேணாலும் அரைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டில் உளுந்து போட்டுட்டேன். இப்போ அடுத்தல அரிசியும் போட்டு அரைக்க போகிறேன். ரெண்டையும் இன்றைக்கி ஒன்றா போட்டு தான் அரைக்க போகிறேன். ஏன்னா நான் இது வந்து கடலைப்பருப்பு சட்னி தான் செய்ய போகிறேன். கடலைப்பருப்புக்கு பாதி உளுந்து கால்வாசி எடுத்துருக்கிறேன். 1 டம்ளர் அப்புறம் தக்காளி, 1 டம்ளர் கடலைப்பருப்புனா அரை டம்ளர் உளுந்து. தக்காளி ஒரு 4 எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு முதல்ல எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டு அப்புறம் தக்காளி போட்டுட்டு தேங்காய், வரமிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, கொஞ்சோண்டு புளி, பூண்டு ஒரு 4 பல் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அப்புறம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிட வேண்டியதான். அப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியதான். பாருங்க, நான் அரைச்சி உப்பு போடாமல் வச்சுருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு ரிப்பேரு, அதனால் உப்பு போடாமல் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான் எனக்கு பொங்கி வந்திருக்கு, ரொம்பலாம் பொங்கலை. உப்பு போட்டால் நிறைய பொங்கிரும், புளிச்சிரும்.